டேய் நிறுத்துடா. ஏண்டா நான் கட்டிக்க போற எம் முறப்பொண்ணோட நடுத்தெருல காலித்தனமா கூத்தாடிக்கிற?
ஆ, நீ சுமாரியா, நான் பேசிக்கிறேன்.
பரதி
ஆ யோ, நான் உன்னை கட்டிக்கிறேன்னு எப்பயா சொன்னேன்?
அதான் உங்க அப்பனையும் ஒத்துக்கிட்டானே.
அப்ப அவனே கட்டிக்கோ.
ஆ,
ஏண்டா கிண்டலா பண்ற?
கொஞ்சம் வழி விடுங்க. போடா தடியா. அப்பா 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 அப்பா. ஏ தடியா, இங்க வாடா. கம்மிநாட்டி எருமை நாய பொறுக்கி சங்கர வாடா ஆத்துக்கு. அப்பா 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 சந்தைக்கு வந்த மச்சான். அப்பா அப்பா சந்தைக்கு வந்த மச்சான்.
ஐயா மாட்டிக்கிட்டான். அடிக்காம அடிக்காம அடிக்காம. ஐயோ
ஏ தடியா தந்த தந்த நன்னா தந்த தந்த நன்னா தந்த தந்த தந்த
விடுங்கம்மா. ஏய் இல்ல,
அப்பா அப்பா
எங்க போயிட்டான் இவன்? ஆமா.
சந்தைக்கு வந்த மச்சான். அப்பா அப்பா அப்பா. ஒரு தடியா வரா, இங்க இருக்க சொல்லாதீங்க.
ஏம்மா இந்த பக்கம் தர்மம் வந்தானா? இன்னைக்கு அவனை கடிச்சு கோதறிடுறேன்.
துரோகி.
ஐயோ அம்மா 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 அம்மா
யோ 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 இல்லையா, என்னையா இது?
ஏ வா, ஓடிடலாம் ஓடிடலாம் வா.
ஏன் அந்த தனியனை பார்த்து இப்படி பயந்து ஓடி வர? நீ ஆம்பளை தானே, எதுக்கு அடிக்க வேண்டியதானே? இல்லாட்டி சொல்லு, நான் போய் அடிச்சிட்டு வரேன்.
ஏ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ வாங்க வாங்க.
யோ
ஆ இதோ இரு, இப்ப பாரு.
யோ, என்னையா பண்ற?
ஏ தடியோ,
டேய், இங்கயா இருக்க? இதோ வரேன்.
ஆம்பளை இருந்தா வாடா, ஒத்த கொத்த வாடா,
ஐயோ கைய போட்டாளே.
தைரியமா இருந்தா வாடா, இங்க வாடா.
இதோ வரேன்.
யோ, இப்போ அடியா?
ஐயோ வா வா ஓடிடலாம்.
அட என்ன நீ? யோ,
சொல்லிக்கு வந்த மச்சான். வா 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 வா.
என்னடா ரெண்டு பேரும் ஓடி வர்றீங்க?
வந்து வந்து சந்தையில கோயில், கோயில சந்தை.
கோயில்ல சந்தையா?
ஆமா.
ஏய்,
ஐயா கும்பிடுறேனுங்க.
என்னடா உடம்பெல்லாம் ரத்தம்? எங்கேயாவது சண்டை போட்டு வர்றியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, தம்பி தர்மே ஓட கத்து கொடுன்னாரு, அதான் ஓடி காமிச்சேன். வரும்போது பள்ளத்துல முள்ளு குத்தி.
எரும மாடு வசனத்துக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் ஓடி பிடிச்சு விளையாடுறியா? போடா
போடா தடியா மிசே பொறுக்கி போடா.
அது இருக்கட்டும், இது என்ன அவதாரம்?
இது சந்தையில பழத்தை வாங்கி கொடுத்துச்சு, நல்லா இருக்குல்லப்பா.
ரொம்ப நல்லா இருக்கு.
நான் சொன்னேன்
சோழ கொல்லைக்கு பொம்மை பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன், இப்ப நீயே போய் நின்னுட்டு வா.
சாயங்காலம் போறப்பா.
என்னடா இது, வயசு வந்த பொண்ணோட வீதியில விளையாட்டு? பார்வதி நீ போமா.
நான் போய் விட்டு வந்துடுறப்பா.
வேண்டாம், முதல்ல நீ போய் சட்டையை மாத்து.
சரிப்பா. ஆ ஆ
டேய்,
காந்தி ஜெயந்தி விழாவிற்கு தலைமை தாங்க வந்திருக்கும் கலெக்டர் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். கலெக்டர் முன்னிலையில் இங்கே கபடி போட்டி நடைபெறவிருக்கிறது. வெற்றி பெறும் அணிக்கு கலெக்டர் பரிசு வழங்குவார். முதலில் கந்தப்பன் அணியை களத்தில் இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது தர்மதுரை அணியை களத்தில் இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப இல்லடா, அப்புறம்டா.
போவா தலையா
தலை.
ஓ.
ம்
ம்.
ம். டாய்! கபடி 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 கபடி.
Kabaddi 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 kabaddi. டேய், பயந்தாங்கோலி மாதிரி ஓடுறீங்களே, வந்து ஆடுங்கடா.
போடா போடா.
Kabaddi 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 kabaddi.
Kabaddi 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 kabaddi.
டேய் கண்ணுக்குட்டி கோவிந்தா, நீ போடா.
ஆ, நான் அப்பால. டேய் நீ போடா.
சரி. கபடி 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 கபடி
தூக்கி வெளில போடு.
கபடி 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 கபடி
ஏய் ஜாக்கிரதை ஜாக்கிரதை. என்னடா இப்படி ஆயிடுச்சு? டேய் கண்ணுக்குட்டி கோவிந்தா, நீ போடா.
நான் கடைசியில போறேன்.
டேய் இப்போ போடா.
போ சொல்றியா?
ஆமா.
எதுக்கு அவன் மேல பாரத்தை போட்டு போறேன்? ஆய் ஐசா லக்கடி ஜப்பான் ஜெர்மனி லங்கோ பர்மா ஆச்சே ஆச்சே கபடி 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 கபடி. டேய் கையூரா, டேய் கையூரா தலைவா, என் கைய புடிச்சிட்டு விட மாட்டேங்கிறான்.
ஏய்
டேய் கண்ணியா, ஏன் கொண்டு போய் என்ன வீட்ல விட்டுட்டான்.
அடுத்தது யாரா? நீ போறியா?
பிச்சுறேன் பார் பிச்சு. கபடி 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 கபடி.
அங்கே போடா.
கபடி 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 கபடி.
அங்கே வீடு கபடி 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 கபடி. கபடி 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 கபடி.
அண்ணே,
பிள்ளையாருக்கு முதல் தேங்காய் எடுத்து வச்சாச்சா?
வச்சாச்சுண்ணே.
தேங்காய் எல்லாம் எண்ணியாச்சா?
எண்ணியாச்சுண்ணே.
உன் வீட்டு தேங்காய் அனுப்பியாச்சா?
அனுப்பிச்சாச்சுண்ணே.
அண்ணே, முதலாளி ஒரே அடியா போட்டி ஆகாம பாத்துக்க.
இல்லண்ணே இல்லண்ணே,
எடுத்து வைங்க.
யோ, என்னய்யா பண்ணிட்டு இருக்க?
அண்ணனுக்கு தேங்காய் எண்ணெய் கணக்கு தெரியாது சொன்னாங்க, சொல்லிட்டு இருந்தேன்.
நீங்க?
ஆமாடி.
டீயா?
ஆமாடா.
டாவா?
ஐயோ, ஆமாங்க.
காவா?
ஐயோ, டேய் எடுத்து வைடா.
என்ன இது?
பாபா மீன், வெறா மீன்.
எனக்கு வேண்டாம், கொண்டு போ.
ஆ ஆ காலையில இருந்து கஷ்டப்பட்டு ஆத்துல இருந்து புடிச்சிட்டு வந்தேன், உங்களுக்கு தானாக்கும் பாயா. ஆமா, சந்தைக்கு எந்த பக்கம் போற?
உன் வீட்டு பக்கம் தான் போறேன்.
யோ யோ, போ, புடிச்ச மீன் கெட்டு போயிடுயோ. என்னையும் வண்டியில ஏத்திட்டு போயா.
கண்ட கண்டவங்களை வண்டியில ஏத்த மாட்டேனே.
ஆ, நான் கண்ட கண்டவளா? இன்னைக்கு உன் வண்டியில என்ன ஏத்தலைனா உன் தேங்காய் எல்லாம் அழுவி போயிடும், நாசமா போயிடும்.
சாப்பா குடுக்குற நம்ம தேங்காய் மூணு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது. உன் மீன் வீட்டுக்கு போறது முன்னாலே கெட்டு போகாம பாத்துக்கோ.
எனக்கா என் சாபம் கொடுக்குற?
ஆமா.
சரி, இதே மீனை நான் வீட்டுக்கு கொண்டு போய் நல்ல கார உப்பு போட்டு குழம்பு வச்சு உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து உன்னை சாப்பிட வைக்கலைன்னா என் பேர் பார்வதி இல்ல.
நீ உண்மையான பொம்பளையா இருந்தா, ரோஷமான பொம்பளையா இருந்தா அப்படி செய்வேன்.
பாக்கலாமா?
பார்க்கலாம்.
சரி
சரி. இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்படி உருப்படுவேன்? டேய் மருது, புருஷ பொண்டாட்டிக்குள்ள ஒண்ணு மக்கா இருந்தா எப்படிடா?
சமாளிச்சலாம் அண்ணே.
ரெண்டு மக்கா இருந்தா
குடும்ப உருப்படாதுண்ணே.
ஏடா வண்டி.
ஏய், இதானே அந்த வீடு?
ஆமா.
உள்ள போலாமா?
போலாம்.
நான் எல்லாம் ஒண்ணும் இல்லையே?
No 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 no.
என் பின்னாலே வா.
வணக்கம் சார்.
வாடா வாடா
ஜமீன் ஜமீன்.
குட். வணக்கம்.
குட்.
வணக்கம் ஐயா.
வணக்கங்க. வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, அது அப்படி இல்லாம வெட்டுறது.
ஜமீன் ஜமீன். அண்ணா இப்படி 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 இப்படி. ஆ இப்படி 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 இப்படி. இங்க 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 இங்க. மறந்துடாதீங்க, நீங்க வள்ளியூர் ஜமீன்.
தேவகி தேவகி.
வைதேகி வைதேகி
வைதேகி வைதேகி வைதேகி.
யார் நீங்க?
நானு யாரா? நானு யாரா? வாயா இங்க. நானு தம்பி, நான் யாருன்னு சொல்லுப்பா.
வள்ளியூர் ஜமீன் தர்மதுரை.
அப்படியா? உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க முதலாளிய கூப்பிடியா?
மிஸ்டர், நான் தான் இந்த வீட்டு முதலாளி.
ஜமீன் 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 ஜமீன்.
உக்காருங்கய்யா, உக்காருங்க தம்பி, உக்காருப்பா, உக்காரு.
கூல்.
கை பிடிச்சுக்கோ. வந்து வந்து நம்ம ஊரு வள்ளி ஊருங்க. நான் ஜமீன்தாருங்க. பார்த்தாலே தெரியுதாங்க?
நல்லாவே தெரியுது.
நன்றிங்க. என் பேரு ராமதுரைங்க.
தர்மதுரை.
தர்மதுரை, கைவிடு. என் பேர் தர்மதுரைங்க. இது என் தம்பி ராமதுரை. இன்னொரு தம்பி பேர் தான் ராஜதுரை.
ஐயோ,
பாட்டி, ஏ பாட்டி, யார் பாட்டி நீ இங்கே உட்கார்ந்து இருக்க?
எங்க வீட்டுக்காரரு காலையில போனவரு இன்னும் வரல, இருட்டாயிடுச்சு. எங்க வந்தவ தங்கிட்டு.
அதுக்கே இங்க வந்த?
எனக்கு குளிருதுப்பா.
குளிருதா? இந்தா இந்தா, இத போத்துக்கோ. இப்ப எப்படி இருக்கு?
இன்னும் குளிருதே.
இன்னும் குளிருதா?
ஐயோ,
இந்தா தலைகாணி பிடிச்சுக்கோ. இப்ப எப்படி இருக்கு?
இதெல்லாம் பத்தாதுப்பா, பத்தாது.
கொஞ்சம் நெருப்பு போடுற குளிர் காஞ்சிக்கிறியா?
ஐயோ, உனக்கு சொன்னா புரிய மாட்டேங்குதே. நெருப்பு இருந்தா மட்டும் பத்தாதுப்பா.
வேற என்ன?
குளிருதே.
வேற என்ன வேணும்?
உன் கைய கொடு.
என் கையா?
கைய கொடு.
எதுக்கு? வச்சுக்கோ.
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
இப்ப பரவாயில்லையா?
நீ என்ன கட்டிப்பிடி, புடி புடி.
இப்ப குளிர் போயிடுச்சா?
நல்லா இருக்குப்பா.
இது நல்லா இருக்கா? இது ஏதோ பொறுக்கி பாட்டு போது இருக்க.
அப்பா இப்ப
பாட்டி பாட்டி கட்டியா பிடிச்சுக்க பாட்டி. என்ன பாட்டி எவ்வளவு நல்லா இருக்கு. ஆ, உடம்பு எவ்வளவு சூடா இருக்கு பாட்டி. விட மாட்டேன் பாட்டி, சத்தம் விட மாட்டேன்.
நான் உன்னை எவ்வளவு நம்பி இருந்தேன். இப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன் கூட பேசிருக்கவே மாட்டேன். நான் வீட்டுக்கு போறேன்.
பாட்டி கிழவி, நீ யாருங்கிறது எனக்கு முதல்லயே தெரிஞ்சு போச்சு.
நிஜமா?
நிச்சயமா.
சத்தியமா?
சத்தியமா.
என் மேல சத்தியமா?
உன் மேல சத்தியமா.
நில்லையா? நான் திருட்டு கள்ளினா நீ திருட்டு கள்ள. ஏயா முழு பூசணிக்காய சோத்துல மறைக்க பாக்குறியா? என் கூட ஆடினது பாடினது கட்டி பிடிச்சது எல்லாம் பொய்யா? அன்னைக்கு பாக்கு தோப்புல நீ என்ன செஞ்சேன்னு சொல்லிட்ட?
என்ன செஞ்ச?
டேய் டேய், ஏன்டா நிறுத்த சொல்ற? நீ சொல்லுமா, பாக்கு தோப்புல என்ன நடந்தது?
அது வந்து
அது அது வெத்தலை சுண்ணாம்பு தடவி கொடுத்த, அதான் சொன்னா. ஏய், நீங்க போப் போறது இல்லையா? போ.
அவ ஏன்டா போகணும்? இந்த வீட்டுல தான் இருப்பா. இவ தான் என் மூத்த மருமக. சீக்கிரம் நல்ல நாளா பார்த்து தாலியை கட்டு. பார்வதி, நீ உள்ள போமா.
சரி மாமா.
இல்ல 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 அப்பா, கல்யாணத்துக்கு முன்னால ஒரு பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டா ஊர்ல தப்பா பேசுவாங்க. எனக்கு என்ன கல்யாணத்துக்கு அவசரம்? தம்பிங்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் கொட்டும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அவனுங்க கிடக்கிறானுங்க திருட்டு பசங்க. எனக்கு உன் குழந்தைய என் கையால தூக்கி கொஞ்சணும்.
அதுக்கு என்ன மாமா, உங்க புள்ளைய இப்பவே தாலி கட்ட சொல்லுங்க, அடுத்த மாசமே பெத்து கொடுத்துறேன்.
அப்பா நான் மட்டும் தப்பு செய்யலப்பா, நான் மட்டும் தப்பு செய்யலப்பா, சாமி மேல சத்தியமா.
ஐயோ, அடுத்த வருஷம் சொல்றதுக்கு பதிலா அடுத்த மாசம் சொல்லிட்டேன். அதுக்கு போய் ஐயா எப்படி அழுவுற? நான் வீட்டை விட்டு ஓடி வந்துடுறேன். ஏதாவது ஒரு கோயில்ல வச்சு எனக்கு தாலி கட்ட சொல்லுங்க.
அவசரப்படாதம்மா, வீட்டை விட்டு ஓடி வர்றது தப்பு, திருட்டுத்தனமா தாலி கட்டுறதும் தப்பு. நானே போய் உங்க அப்பனை பார்த்து பேசி முடிச்சிட்டு வரேன்.
அப்பா.
ஏய் கொடைங்கடா.
நான் கூட விட்டாப்பா?
வேண்டாம், நானே போயிட்டு வரேன்.
இந்த பொண்ணுங்க தனியா விட்டு போறீங்களே?
யோ உள்ளவா, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
என்ன பண்ணுவ?
சொல்றேன் வாயா.
அப்பா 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 அப்பா, ஐயோ!
என் மகன் தர்மனும் உன் மக பார்வதியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. அதனால
ஐயா என் பொண்ணு
அவ தீர்க்க சுமங்கலியா இருப்பா. எனக்கும் தெரியும் ஜோசியம், நான் பார்த்துட்டேன்.
ஐயா நீங்க பாக்குற சோசியம் பொழுதுபோக்கு, எனக்கு அது பரம்பரை தொழிலாச்சே.
கிழிச்ச. போன வருஷம் நம்ம முனுசாமி பொண்ணுக்கும் மாடசாமிக்கும் நீ தானே பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச?
ஆமாங்க.
கல்யாணமாகி ஆறு மாசத்துல பஸ் ஆக்சிடென்ட்ல அவன் போயிட்டான். அப்ப எங்கடா போச்சு உன் ஜோசியம்?
ஐயா ஆக்சிடென்ட் கேஸ்லாம் சோசியத்துல வராதுங்க. சோசியம் எழுதின காலத்துல பஸ் இருந்துச்சா, லாரி இருந்துச்சா, கார் இருந்துச்சா, ஸ்கூட்டர் இருந்துச்சா, இல்ல டிவிஎஸ் பிப்டி தான் இருந்துச்சா? அதனால சோசியத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க.
ஏய், தர்மனுக்கு பார்வதியை கொடுக்காம இந்த ஊர்ல இருந்துருவியா நீ?
ஐயா கோச்சுக்காதீங்க, நிஜமாவே என் பொண்ணு ஜாதகத்துல.
சரி, உன் இஷ்டப்படியே தர்மனுக்கு உன் பொண்ணை ரெண்டாம் தாரமா கொடு.
அது எப்படிங்க? தர்மனுக்கே இன்னும் கல்யாணம் ஆகல, என் பொண்ணை ரெண்டாம் தரமா எப்படி கொடுக்கறது?
ஜோசிய சாஸ்திரப்படி பொண்ணும் வாழை மரமும் ஒண்ணு. முதல்ல தர்ம வாழை மரத்துக்கு தாலி கட்டட்டும், அந்த வாழை மரத்தை வெட்டிடுவோம். அதே முகூர்த்தத்துல ரெண்டாம் தாரமா பார்வதிக்கு தாலி கட்டட்டும்.
ஐயா ரொம்ப விவரமா தான் பேசுறீங்க, ஏதோ மங்களகரமா நடக்கட்டும்.
ஓம் துருவந்தே ராஜா வர்ணோ துருவந்தே ஜோ பிரகஸ்பதிகி நம பிரம்மணோ பிரதா. தாலி எடுத்துக்கோங்க.
அப்பா இதுக்கா?
ஆமா அதுக்கு தான். கட்டு.
இதோட எப்படி வாழ்க்கை நடத்துறது?
கட்டுறா.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்ராமி சுபஹே சஞ்சீவன சரதாம் சதாம்.
வெட்டு. வாழை மரத்தை வெட்டுறா.
அப்பா இவ்வளவுதானப்பா கல்யாணம்? பார்வதி இல்லையாப்பா?
உட்கார்றா வரும்.
எப்பா?
என்னையா ஜோசியரே, தோஷம்லாம் தீந்துருச்சா?
தோஷமெல்லாம் போயிடுச்சுங்க. இனிமே என் பொண்ணு மாசமாக வேண்டிதான் பாக்கி.
பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
ஓம் கணநாதம் கணபதம் தவாமஹே கபிலிஞ்ச வீணாம் உபமஸ்து தேஜோ பாலதேஜமஸ்தோ பிரதோ மாம் மகாகணபதி பிரதாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் விக்னராஜாய நம.
லெட்டர் வந்துருச்சு தம்பிக்கு, லெட்டர் வந்துருச்சு அப்பா, தம்பிக்கு லெட்டர் வந்துருச்சு. என்னப்பா ரெண்டு விஷயமா தான் இருக்கும். ஒண்ணு அவங்க இங்க வருவாங்க, இல்ல நம்மள வர சொல்லிருப்பாங்க. பாருங்க வேணும் தான். ஆ சீக்கிரம் படிப்பா. ஏன்பா பக்கத்து வீட்டு லெட்டரா?
நம்ம வீட்டு லெட்டர் தான்.
ஆ படிப்பா.
வைதேகி எழுதியிருக்கு.
பிரிப்பா.
இப்படி.
ஓ ம், உன் தம்பி ராமதுரை பெரிய படிப்பு படிக்கிறதுக்கு அமெரிக்கா போறானாம்.
அமெரிக்காவா? ஊட்டி இல்லையா? தூ.
<laughs> தர்மா தர்மா, அமெரிக்கான்னா கடல் தாண்டி போகணும்.
கடல் தாண்டி போடுமா? லங்கையா? ஐயோ வேண்டாம் போ.
லங்கை இல்ல, இது அமெரிக்கா. நானும் நீயும் மெட்ராஸுக்கு போய் அவனை வழி அனுப்பி வைக்கணுமா?
இப்ப போலப்பா, இப்ப போலப்பா, எந்திரிக்கப்பா, சரி எந்திரிக்கப்பா.
இல்லடா, நான் வரமாட்டேன். அவனுக்கு நம்ம மேல கொஞ்சமாவது மரியாதை இருந்தா இங்க வந்து நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்கணும். என்னமோ வைதேகி மனசு தாங்காம ரெண்டு வரி எழுதி போட்டிருக்கு.
யார் எழுதா நமக்கு என்னப்பா? தம்பி பெரிய படிப்பு படிக்கிறதுக்கு பெரிய ஊருக்கு போறான், நாம போய் வழி அனுப்புறது தானே முறை.
நான் அங்க வந்து அவமானப்படுறதுக்கு தயாரா இல்லை. எனக்கு அவங்கள நல்லா தெரியும், உனக்கு அவங்கள தெரியாது, அதான் நீ குதிக்கிற.
ஆமா குதிக்கிற. உங்களுக்கு என்னைக்கு தான் தம்பிக்கு மேல அக்கறை இருந்தது? ஒரு தம்பி பெரிய தொழில் பண்றான், இன்னொரு தம்பி பெரிய படிப்புக்காக பெரிய பெரிய ஊருக்கெல்லாம் போறான். கொஞ்சமா சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு? சரி விடுங்க, நான் போறேன். ஏ பார்வதி புறப்படு.
நான் வரல.
எது வரலையா? ஏய், நான் தம்பிகளை மட்டும் பார்த்துட்டு வந்துவே நினைச்சியா? நான் மட்ராஸுக்கு போய் பீச்ல எம்ஜிஆர் சமாதி பார்க்க போறேன், வரலையா?
வரல.
வள்ளுவர் கோட்டம் பார்க்க போறேன், வரலையா?
வரல.
நான் ஸ்டுடியோ போய் கமல்ஹாசன், Rajinikanth, விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்திக் அவங்க எல்லாம் பார்க்க போறேன், வரலையா?
வரல.
டேய், அவன் தான் சொல்லிட்டான்ல, விடுடா.
சரி, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், நான் போறேன்.
சரி, ஊருக்கு போற, கொஞ்சம் ஸ்டைலா போ.
ஸ்டைல் பத்தி நமக்கு தெரியும்.
இதான் வீடு, வாங்கண்ணே வாங்க. என்னண்ணே எப்படி வீடு?
வா ராஜதுரை, இது வீடா? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி இருக்கேப்பா. எவ்வளோப்பா வாடகை?
சொந்த வீடுண்ணே.
சொந்த வீடா?
ஆ,
எவ்வளோ ஆச்சுப்பா கட்டுறதுக்கு?
ஒண்ணுல நாற்பது லட்சம் ஆச்சு.
ஒண்ணு இல்ல நாற்பது லட்சமா? அப்பா ராஜதுரை, என்ன நீ ஒன்னும் அநியாயமா பணம் சம்பாதிக்கலையே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லண்ணே.
இல்லப்பா, நியாயமா பணம் சம்பாதிச்சா இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு பணம் எப்படிப்பா வரும்?
நம்ம வியாபாரம் அப்படின்னு.
அப்படின்னப்பா வியாபாரம்?
அது பிஸ்கட் வியாபாரம்.
பிஸ்கோத் வியாபாரமா? அது என்ன பிஸ்கோத்பா?
அது உங்களுக்கு புரியாது,
சரி விட்டுடு. ஏன்பா இவ்வளவு பெரிய வீடு கட்டிருக்கேன், கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு கடுதாசி எழுதி போட்டிருந்தா அப்பா வந்து பார்த்து எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு.
அது இல்லண்ணே, தம்பி கல்யாணத்தும் போது ஒரே அடியா சேர்த்து எழுதி போடலாம்னு நினைச்சேன். அடிக்கடி உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நான் தான் எழுதி போடல.
வாங்க பெரியத்தா, எப்படி
நல்லா இருக்கேம்மா. நீ எப்படிமா இருக்க?
உங்க புண்ணியத்துல நல்லா.
எல்லாம் உன் புண்ணியமா. ஆடுடா, எவ்வளவு உடந்துருச்சு. என்னம்மா பேரு?
ஐஸ்வர்யா.
நல்ல பேர், தாத்தா மாதிரியா இருக்கு.
அக்கா வரலையா?
அது ஒரு பட்டி காட்டு, பட்டணத்துக்கு வானா பயப்படுறது. இந்தம்மா குழந்தை எப்படி? ரொம்ப அழகா இருக்குமா. இந்தா எள்ளு உண்டை, கடலை உண்டை, சோளக்கதிர் இருக்கு, கொண்டு போய் உள்ள வச்சிடு. ஆமா, என்ன ராஜதுரை, வெளியே ஒரே வெயிலா இருக்கு, உள்ள குளு குளுன்னு குளிருது, எப்படி அது?
சென்ட்ரல் ஏசின்னு.
அப்படின்னா விட்டுடு.
உங்களுக்கு புரியாத?
ஆமா, எங்க ராமதுரை? வாங்கண்ணா. வாப்பா ராமதுரை, நீ கடல் தாண்டி போறேன்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்துட்ட. ரொம்ப சந்தோஷம். ஏன்பா ரொம்ப படிச்ச உடனே வாய் சுருங்கி போயிடுமா? வாங்க உள்ள, எப்போ வந்தீங்க, என்ன சாப்பிட்டீங்க, அப்பா எப்படி இருக்காங்க அப்படியெல்லாம் கேட்க கூடாதா?
ஆ, அது இல்லண்ணே, கடல் கடந்து போறதுனால கையை ஓடல காலும் ஓடல. ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
வைதேகி, வைதேகி தான் கடிதாசம் எழுதிருந்தது. ஏண்டா இது எவ்வளவு பெரிய சமாச்சாரம், நம்ம பரம்பரையிலேயே நீ தான் முதல் தடவை பிளேன்ல போக போற இல்லையா ராஜதுரை?
ஆமா.
இந்த விஷயத்தை நீயே நேரடியா வந்து அப்பா கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்கி எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு இல்லையா ராஜதுரை?
ஆமா ஆமா.
நீங்க ஒண்ணு சொல்ல மாட்டீங்கன்னா நம்ம அப்பா அபசகுணம் பிடிச்ச மாதிரி நீ வெளிநாட்டுக்கு போக கூடாது, நம்ம பரம்பரைக்கே பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்க. What can I do?
No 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 no, C C C C, நீ அப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. அவர் ரொம்ப நல்லவர்டா, கொஞ்சம் கோபக்காரர் அவ்வளவுதான். நீங்களா நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் கொஞ்சம் திட்டாரு. என்னமோ நான் உங்களை கொஞ்சம் படிக்க வச்சு தொழில் செய்யறதுக்காக கொஞ்சம் பணம் கொடுத்தேன். அது தம்பி பிஸ்கோத்தா, பிஸ்கோத் வியாபாரம் பண்ணி ஒண்ணுக்கு பத்தாக்கிட்டு இப்போ ஒண்ணு வெளிநாடு காமிச்சிட்டு இருக்கா.
வெளிநாட்டுக்கு அனுப்புறது இவருல பெரியத்தா. உங்க சின்ன தம்பி ராதிகான் ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அவ அப்பா தான் இவரு வெளிநாட்டுக்கு அனுப்புறாரு. நிச்சயதார்த்தம் கூட முடிச்சிருச்சு.
இது டேய் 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 டேய், என்னங்கடா இது? டேய், இது கூட அப்பா சொல்றேடா.
அதுலண்ணே திடீர்னு முடிவாயிடுச்சு. கல்யாணத்துக்கு நாம எல்லாமே சேர்ந்து அப்பா கிட்ட சொல்லலாம்.
அது பண்ணு. என்னம்மா இது?
மோர்.
இதெல்லாம் சொக்கத்தங்கம் தானே?
ஆமாண்ணே.
கொஞ்சம் ராஜாதர, மறுபடியும் கேட்கிறேன், தப்பா நினைக்காத. இந்த நகையை நட்டு இதெல்லாம் நியாயமா சம்பாதிச்ச பணம் தானே?
I swear on my own சைல்டுண்ணே.
அப்படின்னா விட்டுடு.
உங்களுக்கு புரியாத?
யார் இவன்?
மாமா, மாமா, நான் யாருன்னு தெரியல.
தெரியலையே.
ஐயோ, நான் தர்மதுரை மாமா. ஆ, சூட்டு போட்டு போட்டு வந்து தெரியல இல்ல? எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ராஜதுரை, யாரு யாரு யாருப்பா இவங்கெல்லாம்?
என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, இவ்வளவு நண்பர்களா? பெரிய ஆள்பா நீ. ஆமா, வைதேகி சொல்லிச்சு இன்னைக்கு நம்ம வீட்ல ஏதோ பார்ட்டி என்ன. எதுக்குப்பா இப்போதான் ஏகப்பட்ட பார்ட்டிங்க ஆரம்பிச்சு நாட்டையே கெடுத்துட்டு இருக்காங்க. இந்த பார்ட்டி எல்லாம் வேண்டாப்பா, கெட்டு போயிடுறேன்.
இது அந்த பார்ட்டி இல்ல, ஃபேர்வெல் பார்ட்டி.
அப்படின்னா அரசியலுக்கும் இந்த பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லையா? அப்ப சரி பொழிச்சுக்குவேன். ஆமா, இந்த ஃபேர்வெல் பார்ட்டினா என்ன?
தம்பி ராமதுரை அமெரிக்கா போறான்ல, அதுக்காக எல்லாருக்கும் விருந்து கொடுக்குறோம். அண்ணே, எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு உள்ள போங்க அண்ணே.
கொஞ்சம் இரு. என்ன ராஜதுரை, அந்த சோஃபால உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க யாரு?
அவர்தான் மினிஸ்டர்.
மினிஸ்டர்
மந்திரி.
மந்திரியா? கொஞ்சம் இரு.
அண்ணே.
அண்ணே, கொஞ்சம் இருப்பா. ஐயா வணக்கம். வணக்கம் என் பேர் தர்மதுரை, ராமதுரை ராஜதுரை என் தம்பிங்க.
வணக்கம். அப்படியா?
ஆமாங்க. ஐயா, ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன?
வயல்ல இருக்கிற என் பம்ப்ல தண்ணி வரல, எப்படியாவது பெருமை பண்ணி நீங்க தான் தண்ணி வர வைக்கணும். யோ சும்மா இருங்கய்யா, பிரச்சனை வந்துகிட்டே சொல்ல முடியும்.
வரவழைப்போம்.
வரவழைச்சும் சொல்லக்கூடாது, எப்படியாவது நீங்க தான் என் பம்ப் செட்ல தண்ணி வர வைக்கணும்.
பாப்போம்.
பாப்பா கீப்பா சொல்லக்கூடாது, எப்படியாவது நீங்க தான் என் பம்ப் செட்ல தண்ணி வர வைக்கணும்.
அட என்ன அது எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
இல்லைங்க, நீங்க தான் என் பம்ப் செட்ல எப்படியாவது தண்ணி வர வைக்கணும். ஆ, ஆ, இல்ல நீங்க தான் பம்ப்.
அண்ணா, கொஞ்சம் இப்படி வாங்க.
இருப்பா, ஒரு முக்கியமான பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, பேசிட்டு வந்துடுறேன்.
சின்ன கூப்பிடுறாரு. நீங்க ஒண்ணு தப்பா நினைக்காதீங்க, சொந்த ஊரு.
ஐயா வரேங்க, வந்துடாதீங்க பம்ப் செட்டு. கொஞ்சம் இரு. என்ன எப்படி ஸ்டைலா இருக்குன்னு பாக்குறீங்களா?
அண்ணா, இதெல்லாம் எங்க கிடைச்சது?
எங்க கிடைச்சது அது உங்களுக்கு தெரியுமே, யாரோ ஒருத்தர் கேட்பீங்கன்னு தெரியுமே, அதனால தான். பாத்தீங்களா, வில்லையோட வந்திருக்கேன். நூத்தி ஐம்பது ரூபாய். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இதை வச்சுக்கோங்க. இத பாத்தீங்களா தொப்பி அறுபது ரூபாய். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இதை வச்சுக்கோங்க.
வேணாம், வேணாம். இந்த பேண்ட் எல்லாம்
ஆ, அது வந்து எங்க அப்பா அவங்க கல்யாணத்துக்கு தைச்சது போட்டோ எடுக்கிறதுக்கு அது மாட்டிட்டு வந்துட்டேன். ஆ. ஏய், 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 என்ன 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 என்ன? ஓ, பெல்ட் ஆயுதம் வேலை காலேஜ்.
அண்ணா நீங்க வாங்க. அண்ணா நீங்க வாங்க. நீங்க பார்ட்டியில எப்படி நடந்துக்கணும்னு நான் சொல்லித் தரேன். எனக்கு இங்க பார்ட்டி
எனக்கு ஏதாவது கொடுக்குறது கொடுப்பா. அண்ணே அண்ணே நன்றி அண்ணே. என்னது சாராய வாட்டை அடிக்குது? ஆ, ஏய், சாராயமா சாப்பிடுற? டேய், நம்ம நம்ம பரம்பரையில யாருமே சாராயம் சாப்பிடலடா. அப்பா தெரிஞ்ச இடுப்புல இருக்கிற பெல்ட் எடுத்துட்டு விலாசமா தெரியல. அண்ணே அண்ணே வாங்க அண்ணே. என்னங்க அண்ணே, இது கொண்டு போய் வெளியே ஊத்துருங்க அண்ணே. போங்க அண்ணே.
Ramadurai, I don't know how to manage with this idiot.
Yeah ஐயோ அண்ணா வாங்க வாங்க.
ஐயோ கொஞ்சம் ஃபைன் பார்ட்டி. இவன் யாருப்பா மொட்டை தலையன்?
ஐயோ அண்ணா, இவர் தான் என்னோட வருங்கால மாமனார்.
வருங்கால மாமனாரா? வணக்கங்க.
இவரோட பொண்ணை தான் நான் கட்டிக்க போறேன்.
அப்படியா? பொண்ணுங்க
அங்க.
No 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 no.
பக்கத்துல பக்கத்துல.
அடடே, ஆ, நம்ம ஊர் மஞ்சள் கலர் மாதிரி இருக்குப்பா.
What is nonsense? Who is this guy? Send him out.
Uh, I'm sorry, sir. Uh, he is our servant uh, uh, for generations.
Yes.
His family is working for our family.
Yes.
Uh, moreover, he is an illiterate. Uh, Uh, please kindly bear with us.
Yes. பேரு
நீங்க அங்க இருங்க.
சரிப்பா, வரேங்க.